இன்றைக்கி பீர்க்கங்காய் பால் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு குக்கர் இல்லைன்னா இந்த மாதிரி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 பீக்கங்காயை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பீர்க்கங்காயை ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு பெருசாக கூட நறுக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு கூட மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா பீக்கங்காய் நல்லா வெந்துடும். அதுவே தண்ணி விட்டுரும். நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி ஒரு மத்தோ இல்லை கரண்டியோ வச்சோ நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்தளவுக்கு மசிச்சிருக்கணும். இப்போ நம்ம இதில் ஹாஃப் கப் தேங்காய் பால், ஹாஃப் கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. பாலை நல்லா ஆற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. பால் வேண்டாங்கிறவங்க முழுசாக தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரெசிபி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.